ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஒரு பிரபல யூடியூபர், அதாவது பிரபலன்னு சொல்கிறத விட படிப்படியாக ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறின ஒரு நபர் திடீரென்று பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஐயோ எப்படிப்பா இவனுக்கு இப்படிலாம் எப்படி பண்ணுறாங்க, இப்படி இப்படி வளர்ந்துட்டான், கார் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், ஐயோ எப்படிரா அது மக்கள் பணத்தை வந்து ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை உருட்டி விட்டு ஒரு திறமையால் வளர்ந்த ஒரு யூடியூபரை போட்டு நசுக்கி ஒரு கார்ப்பரேட் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணி அவனை ஒடுக்கி எந்திரிக்க முடியாமல் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் ஜஃப்னா சேர்ந்த ஒரு இளைஞன் SK Krishna அவருடைய பேர். ஸோ அவருக்கு நேர்ந்த ஒரு விபரீதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இதை பற்றி நான் பேசலை அப்படின்னா நாளைக்கு இண்டிவிஜுவல் கிரியேட்டர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடும். எல்லாருமே ஈஸியாக வந்துட்டானுங்க, காசை ஈஸியாக சம்பாதிச்சிட்டானுங்க அப்படின்ற மாதிரி பேசிடுவானுங்க. ஸோ இந்நேரத்தில் நம்ம வந்து இதற்கான ஒரு வீடியோ போடுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயமா வந்து நான் வந்து பேச போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ எதனால் திருப்பி திருப்பி இந்த இண்டிவிஜுவல் அப்படின்ற பேரை வந்து நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த வீடியோவில் பேசுகிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ SK Krishna அப்படின்ற ஒரு நபர் யூடியூப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பையன். ஆனால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான், ரொம்ப ஸ்ட்ரகிள். அவங்க அம்மா அப்புறம் அவரும் வந்து பயங்கர கஷ்டம். பட் படிச்சிட்டார் ஓரளவுக்கு. ஆனால் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்ளே வராரு. சரி, என்ன கான்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யூடியூப்பில் மக்கள் சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து அவரே ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கே ஒன்றும் இல்லை, அவரே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ட்ரை பண்ணுறாரு. காசு இல்லாதனால பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அந்த ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ நம்ம கூட கேட்டுட்டு இருக்கணும், நிறைய பேர் அதுதான் வந்து கேட்பாங்க. அது நார்மலாக யூடியூப்பில் அது பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுதான். ஆனால் பக்காவாக ஏமாற்றாமல், ஊரை ஏமாற்றாமல் அந்த ஃபண்டை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்றது தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அவர் வந்து வாங்கி செய்கிறாரு. சில பேருக்கு செய்யும்போது அவங்க வந்து க்ரோ ஆகுறாங்க, ஃபினான்ஷியலி ஸ்டேபிள் ஆகுறாங்க, நிறைய பேர் உதவுறாங்க இவருக்கு. இதை வச்சு இவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு, சரிங்களா? உதவிகள் செய்கிறாரு, எல்லாத்துக்கும் படிப்பு செலவு பார்க்குறாரு. இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு இந்த சேனலும் வந்து அப்படியே வளருது, சரியா? அது மட்டும் இல்லாமல் இவர் யூடியூபும் வந்து பயங்கரமாக ஒரு பிக்கப் ஆகுது, யூடியூப் வருமானம் வருது, கார் வாங்குறாப்புல வசதியாக இருக்கார், வீடு வாங்குறாப்புல, சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. யூடியூப்பில் அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். இந்த கார்பரேட்டில் வச்சு காசை கொடுத்து ப்ரொமோட் பண்ணி, சரிங்களா, எல்லாத்தையும் வந்து காசெல்லாம் வாங்குற அந்த கூட்டத்துக்கு கண்டிப்பாக புரியாது இது, ஓகேங்களா? ஒரு தனி மனிதன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது பெரிய லெவல்லையும் கார்பரேட்டில் பண்ணி எத்தனையோ கோடிகள் ஏமாற்றி போகிறவங்களாம் வந்து சும்மா விட்டானுங்க.
இந்த பரிதாபங்கள்னு ஒருத்தன் ஏமாத்தினாங்க, அவங்கள பற்றி இன்னும் கேட்கவே இல்லை எவனுமே. அவன் அடுத்து அந்த வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு தான் இருக்கான், அவன் மீம் போட்டு பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. சரி, அதை பற்றி கேட்குறதே கிடையாது, அவனும் கிளாரிஃபிகேஷன் சரியாக கொடுக்குறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் விட்டுறது. இந்த மாதிரி வளரக்கூடிய அவன் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 1,90,000 தான் இருக்காங்க. இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கான் அந்த பையன். அவனை போட்டு ஒடுக்குறானுங்க. என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, இந்த யூடியூப்பில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் டக்குன்னு வரும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரு பொறாமை இருக்க தான் செய்யும். என்னடா அவன் இப்படி வளர்றான் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அதில் வந்து போட்டு அவனை அடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கார்பரேட்லாம் சேர்ந்து இவனை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதற்கு. ஏன்னா இவன் டக்குன்னு வளர்றான், மக்கள் சேவை நம்ம உட்காந்துருக்கோம் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு வெங்காயம் பண்ண முடியல, இவன் என்னடா யூடியூப்பில் வச்சு காசு வாங்கி நல்லது செஞ்சுட்டு இருக்கானே, இவன் என்ன பெரிய ஆளாயிருவானோன்ற மாதிரி டக்குன்னு ஒரு க்ரோத் அவனுக்கு இருக்குது அப்படின்றப்ப அவன் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, கொள்ளையடிக்கிறான் அவன். இவன் வந்து ஒரு கள்ளன், வெளிநாட்டிலேருந்து காசை வாங்கி ஏமாத்துறான், அவன் குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளன் அப்படின்ற மாதிரி போட்டு அவனை போட்டு இது பண்ணுறானுங்க. இவனே ஒரு வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணி யூடியூப்பில் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, வீடியோ பண்ணுறது போட்டுட்டு அதை வந்து திருப்பி ரீச் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதை பண்ணுறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சுமூகமாக போன ஒரு விஷயம் மார்ச் 8ஆம் தேதி ஒரு உதவி பண்ணுறாப்புல. அதில் என்ன அப்படின்னா, உதவி பண்ணுறதுக்கு இவன் போய் கேட்கல, அந்த குடும்பம் தான் இவனுக்கு வந்து கூப்பிட்றாங்க. இவன் போய் உட்கார்றாப்புல, உட்காந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறான். இப்போ அவங்க அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த உதவி கேட்குற அம்மா வந்து பேசுகிறாங்க, அது கண் கலங்குறாங்க. அப்போ அந்த ஒரு பொண்ணு படிப்பு செலவுக்காக வந்து காசு கேட்குறாங்க. அந்த பொண்ணு முகத்தை காட்டல. உடனே என்னம்மா நீ நம்ம விளையாட்டாக பேசுவோம்ல, எப்படியா ஐஸ்வர்யா ராயா அவன் மூஞ்ச மறைக்கிற அப்படின்ற மாதிரி அவன் பேசிட்டான், அந்த வார்த்தையை விட்டான். சரிங்களா? அது வந்து அவனுடைய நேச்சுரலான ஒரு ஃப்ளோ, எப்பயும் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டான். உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை மட்டும் எடுத்து போட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த 2 நிமிஷம் அவன் பேசுனதை எடுத்து போட்டு இந்த மாதிரி இப்படி பேசிட்டான், ஒரு பொண்ணு வரக்கூடாது அப்படிங்கிறப்ப வீடியோ அவ வந்து அவருடைய உரிமை, அது பேசணும் பேசக்கூடாதுங்கிறது அவருடைய உரிமை, அவளை வற்புறுத்தக்கூடாது, இந்த பையன் வந்து பார்த்தோன்னா தான் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி. இவன் அடுத்து பேசினதை கட் பண்ணிட்டாங்க. இவன் என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, இந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி 2 நிமிஷம் பேசிட்டு அதுக்கடுத்து கடைசி என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த நான் வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேனா, சரியா, அது மட்டும் இல்லாமல் உங்களை நான் கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது பேசியிருந்தா உங்கள் காலில் விழுந்தோட நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து 10,000 ரூபா கொடுத்து படிப்பு செலவையும் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வீடியோ, உன்னோட முகமும் வராது அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து இந்த மாதிரிலாம் போட்டேன். அதை கட் பண்ணி தூக்கி ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பேசியிருந்தேன் தெரியுமா, அந்த பெண்ணை வந்து ஐஸ்வர்யா ராயா அப்படின்ற மாதிரி பேசினது, அதை மட்டும் கட் பண்ணி போட்டு ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணுது. யார் அவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா பெய்ட் பாட்ஸ். பெய்ட் பாட்ஸ் யார் வச்சிருப்பா? அந்த பெரிய பெரிய தலைகள், பக்கு இல்லாதவன், உடம்பு உழைப்பு இல்லாமல் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா காசால வந்து அடிக்கிறவன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை போட்டு டம்ப் பண்ணி கீழே வர முடியாமல் அவன் வந்து காசை கொடுத்து ஏமாத்துறான், அதை ஏமாத்துறான், அந்த பொண்ணை வந்து இப்படி பண்ணிட்டான், அந்த பொண்ணை வந்து முகம் காட்ட முடியாமல் அதாவது பண்ணிட்டான், அந்த பொண்ணுக்கு வந்து உதவி செய்கிறேன்ற பேரில் ஏமாத்துறான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட்டில் மிகப்பெரிய ஒரு பார்லமென்ற ஒரு உறுப்பினர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதை ஷேர் பண்ணி இவனுக்கு வந்து அதான் ஒருத்தன் நல்லா வளர்றான் அப்படிங்கிறப்ப அவனை போட்டு அடக்கி எப்படா நீ வளரலாம், நீ எப்படி நல்லது செய்யலாம் அப்படின்ற மாதிரி போட்டு அடக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இது என்ன நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அடுத்து ஒரு அவங்க இவனுக்கு எதிராக அந்த வீடியோ போட்டு அந்த ஒரு ட்ரெண்ட் ஆச்சுல்ல, இந்த பொண்ணை இப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான், அதுக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அவனுக்கு எதிராக 10 வக்கீல் ஆஜராகிறாங்க. பார்த்துக்கோங்க, 10 வக்கீல் ஆஜராகிட்டு உள்ளே வந்து வெளியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸ், அவனுக்கு பெயில் எடுக்க முடியாத அளவுக்கு 15 நாள் நீதிமன்ற காவலில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுறாங்க. வச்சுட்டு வெளியே வந்து வர முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது, பேசவும் முடியாது, அந்த மாதிரி வந்து ஒன்றும் பண்ண முடியல. வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதில்லை, இந்த மாதிரி வந்து அடிச்சிட்டாங்க. சரியா? ஸோ இதில் என்னன்னா 50 கோடி எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஏமாற்றிட்டாங்கிற மாதிரி இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, அதை பற்றி பேசவும் இல்லை, எதுவுமே பண்ணாமல் ஒருத்தனை போட்டு அப்படியே அமுக்குறாங்க. 50 கோடி எடுத்துட்டேன், அவன் யாரையும் வந்து இது வரைக்கும் யார்கிட்டையும் எந்த உதவியும் செஞ்சதில்லை, எல்லாத்தையும் ஏமாற்றிருக்கான், அவன் ஒரு ஃப்ராடு பையன், டிக்டாக் யூடியூப்லாம் வச்சு இந்த மாதிரி நிறையா சம்பாதிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்கல்ல, பயிர் எறிகிறவங்க, அவங்க வந்து ஷேர் பண்ணி அவனோட இதை முடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, ப்ராசஸில் இருக்குது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நிறுவனம் அவங்க மட்டும் வளரலாம், ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸோ இல்லை வந்து வெளியே வந்து பேசக்கூடிய ஒரு நபர்களுக்கு நல்லா பேசுகிறாங்க இல்லை ஏதோ பண்ணுறாங்க டிஃப்ரெண்ட்டானா கழுத்தை ஒன்று நெரிச்சு உட்கார வச்சிடறானுங்க. அது ஏன் அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரிய மாட்டேங்குது. இதுவும் பேச்சில் இருக்கிற யூடியூப் சேனல், அதாவது பேச்சு மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் இந்த ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நம்ம பிக் பாஸ் டைமில் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு பெரிய பெரிய லெவல்லேருந்து நான் அவனை மிரட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுனா அவனை அவ்வளோதான் முடிச்சு விட்ருவேன் அப்படின்ற மாதிரி. அது வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினரே வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. இது பரவாயில்ல, இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது. இது பொண்ணுக்கு நடந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? Shangaviன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து எப்பயுமே அந்த ஒரு போல்டாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி தான், ஒரு நல்ல ஒரு யூடியூபர். அதாவது கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஒரு காலத்தில் நல்ல விஷயத்தை எடுத்து பேசக்கூடிய ஒரு யூடியூபர். அது ஒரு விஷயம் வந்து ஒரு பெண்மணியை பற்றி பேசிட்டாங்க. அது வந்து தவறாக சித்தரிக்கும் வகையில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைலியை போட்டு விட்டாப்புல. அதுக்கு அந்த பொண்ணை ஃபீல் பண்ணி ஏன் அப்படி பண்ணிட்டாரு, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி கேட்க கேட்க அந்த பொண்ணுக்கு ஆதரவான கமெண்ட்ஸ் பயங்கரமாக. ஸோ நான் இதில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தன் வளர்றானா வளர்ந்துட்டு போட்டுண்டா, அவன் எந்த அளவுக்கு இது பண்ணுறான், ஏமாத்தாம தான் இருக்கான், ஆதாரம் கொடுக்குறாங்க, எல்லாம் வந்து ஃபர்னிஷ் பண்ணுறானுங்க. அதெல்லாம் விட்டுட்டு அவன் எப்படி வளரலாம் நம்ம முன்னாடி அப்படின்ற மாதிரி வச்சு ஒரு அடக்கு அடக்குறீங்கல்ல, அது ஏன் பண்ணுறீங்க? இது இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது. இப்போ நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கும் வந்து இப்போது கார்பரேட் உள்ள போய் ஒரு சேனலில் ஒருத்தன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணான் அப்படின்னா அவனை ஈஸியாக எடுத்துடுறானுங்க எல்லாத்துக்குமே. இங்கே தனியாக உட்காந்து கற்றுக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப அதை எவனுக்குமே குரல் கேட்க மாட்டேங்குது.
உங்களுக்கு புரியுதா? ஸோ கார்ப்பரேட் அப்படிங்கிறப்ப எப்படி இயங்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அவங்களுக்கு சொம்படிச்சு போய் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து தூக்கி விட்றானுங்க. இண்டிவிஜுவலாக கிரியேட் பண்ணிடுற, அது எப்படா வளரலாம், நீ மூடிட்டு அங்கேயே உட்கார்றா அப்படின்ற மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது நிஜமாவே அந்த பையன் ரொம்ப பாவம். அட்லீஸ்ட்டு அவன் பண்ண உதவிக்காச்சும் அவன் வெளியே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். ஸோ நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.